உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாமன்னன் திரைப்படம் இருக்கு இல்லையா, மாரி செல்வராஜ் அவர்கள் எடுத்த மாமன்னன் திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு சீன் வந்து வரும். அதாவது இப்போ உன்னை உட்கார சொன்னது என்னுடைய அரசியல், இத்தனை ஆண்டு காலமாக உங்க அப்பாவை நான் உட்கார விடாம செஞ்சது என்னுடைய அடையாளம் அப்படின்ற மாதிரி அந்த மாமன் திரைப்படத்துல ஒரு காட்சிகள் வந்து வரும். ஸோ இந்த காட்சிகள் நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல அஜித்குமார் அவர்கள் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டார் இல்லையா திருப்புவனத்துல. ஸோ அஜித்குமார் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட உடனேயே இங்க இருக்கிற நடுநிலை கட்சிகள் என்று கூறிக்கொள்பவர்கள் எல்லாருமே பயங்கரமா வாய்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய அரசியல், அது அவங்களுடைய அரசியல். ஆனா இதுவே கவின்குமார் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கார் இல்லையா நேற்றைய தினத்துல, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஸோ அவர் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட உடனேயே நடுநிலை கட்சிகள் என்று கூறிக்கொள்கின்ற யாருமே சரிவர குரல் எழுப்பவில்லை. ஸோ இது அவங்களுடைய சாதி புத்தி அரசியல். இதை நம்ம மக்கள் மத்தியில தெளிவுபடுத்த வேண்டிய தேவைகள் இருக்கு. ஆனா இந்த மாதிரி சாதி புத்தி அரசியலுக்கு அப்பாற்பட்ட நபர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள். நேற்றைய தினத்திலிருந்து அவங்க கவின்குமார் அவருடைய படுகொலைக்காகவும் குரல் எழுப்பினார்கள், அஜித்குமாருடைய படுகொலைக்காகவும் குரல் எழுப்பினார்கள். இதர பின்ன பொது சமுதாய மக்களோ அது பட்டியல் சமுதாய மக்களோ யாரு பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டாலும் சரி, இந்திய நாட்டுல பாஜகவை எதிர்ப்பதாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த அரசியல் களத்திலுமே தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கின்ற முன்கள பணியாளர்கள் யாருன்னு பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. சரி, இதெல்லாம் நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, சோ விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சாதாரண ஆட்கள் கிடையாது. எதுவாக இருந்தாலும் தரவுகளை எடுத்து போட்டு சும்மா பலார் பலார்னு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்பி ரவிக்குமார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல ஒரு சில டேட்டாக்களை சொல்லியிருக்காரு. ஒரு சில டேட்டாக்களை சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சவுக்கடி கொடுத்திருக்காரு, அதே வேளை ஒன்றிய அரசாங்கத்திற்கும் சவுக்கடி கொடுத்திருக்காரு. ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அவர் என்ன டேட்டா கொடுத்திருக்காரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு நான் புரட்டி பார்த்துக்கிறப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய விழுப்புரம் தொகுதி எம்பி ரவிக்குமார் அவர்கள் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. டேட்டாக்களின் அடிப்படையில் பதிவுகள் போட்டு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்தையும் சும்மா நறுக்கு நறுக்குன்னு கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. ஸோ அது என்ன டேட்டாக்கள் அப்படின்றத பார்த்துருவோம். கடந்த 2012ஆம் ஆண்டு இந்திய சட்ட ஆணையம் இருக்காங்க இல்லையா, இந்தியன் லா கமிஷன், அவங்க என்ன பண்றாங்க, நாடாளுமன்றத்துல ஒரு மசோதா வந்து தாக்கல் பண்றாங்க. அதாவது அன்றைய தினத்துல யாரு ஆட்சியில இருந்தாங்கன்னா காங்கிரஸ் கட்சி வந்து ஆட்சியில இருந்துச்சு. ஸோ காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கிறப்போ ஒரு சட்ட மசோதா வந்து தாக்கல் பண்றாங்க. அது என்ன மசோதா அப்படின்னா, சட்டவிரோத கூட்டம் தடுப்பு சட்ட மசோதா அப்படின்ற மாதிரி ஒரு மசோதா தாக்கல் பண்றாங்க. சட்டவிரோத கூட்டம் தடுப்பு சட்டம் அப்படின்னா என்னன்னா, அன்லாஃபுல் அசம்பிளின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த எவிடன்ஸ் அமைப்புக்கு சில நிகழ்ச்சிகள்லாம் போவேன். அப்ப அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் அடிக்கடி ஒரு விடயத்தை பதிவு பண்ணுவார், அன்லாஃபுல் அசம்பிளி. இந்த அன்லாஃபுல் அசம்பிளிய காவல்துறை அதிகாரிகள் எப்படி அலோ பண்றாங்க அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அன்லாஃபுல் அசம்பிளி அப்படின்னு என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறதா இருந்தா நம்ம வடகாடு சம்பவத்தை எடுத்துக்குவோம். புதுக்கோட்டையில வடகாடு சம்பவம் நடந்துச்சு இல்லையா? அந்த வடகாடுல பாதிக்கப்பட்ட நபர்கள் யாரு? பாதிக்கப்பட்ட நபர்கள் யாருன்னா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஏன்னா பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ளதான் இடைநிலை ஜாதியை சார்ந்தவர்கள் உள்ள புகுந்து அவங்களுடைய உடைமைகள் எல்லாத்தையுமே கொளுத்துறாங்க. அப்ப இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா வடகாடு மக்கள், பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள். அப்ப பாதிப்பை ஏற்படுத்தியவர்களே சட்டவிரோதமாக கூடி போராட்டம் பண்றாங்க பாத்தீங்களா, அதுதான் அன்லாஃபுல் அசம்பிளி. அப்ப இந்த மாதிரி அன்லாஃபுல் அசம்பிளி எல்லாம் எப்படி வந்து இவங்க அலோவ் பண்றாங்கன்ற மாதிரி எவிடன்ஸ் கதிர் அவர்கள் கேட்பாரு. சோ அந்த மாதிரி அதனாலதான் இந்த இந்திய சட்ட ஆணையம் என்ன பண்றாங்கன்னா, தவறை செய்தவர்கள் அன்லாஃபுல்லா வந்து கூறுறாங்க இல்லையா, ஒரு ஆணவ படுகொலையை செஞ்சுட்டு அதனை நியாயப்படுத்துவதற்காக அன்லாஃபுல் அசம்பிளியா வந்து கூறுறாங்க தெரியுமா? சோ இதனை தடுக்க வேண்டும், ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் கடந்த 2012ஆம் ஆண்டு இந்திய சட்ட ஆணையம் சட்டவிரோத கூட்டம் தடுப்பு சட்டம் அப்படின்ற மாதிரி அந்த மசோதா தாக்கல் பண்ணாங்க. அந்த மசோதா தாக்கல் பண்ணி இதை சட்ட வடிவமாக மாத்துங்க அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல என்ன பண்ணாங்கன்னா சொன்னாங்க. ஆனா காங்கிரஸ் அரசாங்கம் இதை அவங்க சட்டமாக மாற்றவில்லை. சோ 2012ஆம் வருடம் இருந்த காங்கிரஸ் கட்சியும் இதை சட்ட வடிவமாக மாற்றவில்லை. அதற்கு பின்பாக வந்த பாரதிய ஜனதா கட்சியும் கூட ஏறக்குறைய ஒரு 12 ஆண்டு காலமாக இதை சட்டமாக மாற்றவில்லை. சோ இதைத்தான் வந்து ரவிக்குமார் அவர்கள் ஒன்றிய அரசாங்கத்தின் மீது வந்து குற்றச்சாட்டை தூக்கி முன்னாடி வைக்கிறார். அதே வேளையில தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை தூக்கி முன்னாடி வைக்கிறார். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். தமிழ்நாட்டு அரசாங்கம் எந்த அளவுக்கு இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதுல கையாலாகாத தரமா வந்து மாறிக்கிருக்காங்க அப்படின்றத வந்து அவர் புட்டு புட்டு வைக்கிறார். அதாவது கடந்த 2016ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ராம சுப்பிரமணியம் அவர்கள் அவர் என்ன பண்றாருன்னா ஆணவ கொலை சம்பந்தமாக ஒரு தீர்ப்பை வந்து வெளியிடுறாரு. அந்த தீர்ப்புக்கு முன்னாடி வாதங்கள் போகும் இல்லையா? வாதங்கள் போகின்ற பொழுது நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல ஆணவ கொலைகளை நடக்கவில்லை அப்படின்ற மாதிரி வாதங்களை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி கடந்த 2016ஆம் வருடம் அந்த ஆர்கியூமெண்ட்ல இது யாரும் ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட்டை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. ஆனா அன்று இருந்த நீதிபதி ராம சுப்பிரமணியம் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, தேதி வாரியாக தமிழ்நாட்டுல மொத்தம் 47 ஆணவ படுகொலை நிகழ்ந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி தேதி வாரியாக அவர் ஒன்னொன்னா அறிவித்து அதன் மூலமாக ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டத்தை இயற்றுங்கள் அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்து கொடுக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல ஆணவ கொலைகளுக்கு என்று தனிச்சட்டம் இயற்றுகின்ற வரையும் தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஒரு 9 வழிகாட்டுதல் வந்து வழங்குறாரு. அந்த 2016ல இருந்து இன்று வரை நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமோ அதிமுக அரசாங்கமோ இரண்டு அரசாங்கமுமே இன்று வரை அந்த 9 கட்டளைகள் எதையுமே வந்து பின்பற்றவில்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க? இப்ப தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்க? ஆணவ கொலைகள் நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அது மட்டும் கிடையாது, கடந்த 2018ஆம் வருடம் மார்ச் மாதம் 27ஆம் தேதி அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா ஆணவ கொலைகள் சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு வந்து வழங்குறாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் சொல்றாங்க. அந்த சட்டம் எதனை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் அப்படின்னா, பாதிக்கப்படுகின்ற நபர்களுக்கு நிவாரணம் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் சட்டத்துல அப்படின்னு சொல்லியும் அதை வந்து சொல்றாங்க. அதே வேளையில குற்றத்தில் ஈடுபடுகின்ற நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, இந்த ஆணவ கொலைகளை செய்கின்ற நபர்கள். இந்த ஆணவ கொலைகளை செய்கின்ற நபர்களை தண்டிப்பதற்கென்று ஒரு சிறப்பு சட்டத்தையும் கொண்டு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி கடந்த 2018ஆம் வருடம் மார்ச் மாதம் 27ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வந்து வழங்குறாங்க. அதே வேளையில ஒரு தனி சிறப்பு சட்டம் கொண்டு வருகின்ற வரைக்கும் ஒன்றிய அரசாங்கமும் அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசாங்கமும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில விதிமுறைகளையும் கூட இந்த உச்ச நீதிமன்றம் வந்து வழிகாட்டுதல் வழங்குறாங்க. ஆனா ஒன்றிய அரசாங்கம் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று சட்டத்தை கொண்டு வரவில்லை. தமிழ்நாட்டு அரசாங்கமும் ஆணவ படுகொலையை தடுப்பதற்கென்று சட்டங்கள் கொண்டு வரவில்லை. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் வழங்கிய அந்த வழிகாட்டுதல்கள் இருக்கு இல்லையா, அந்த வழிகாட்டுதல்களையும் கூட நம்ம ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் மாநில அரசாங்கத்தினுடைய காவல்துறைகளும் பின்பற்றவில்லை. இப்ப நான் சொன்ன எல்லா தரவுகளுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய விழுப்புரம் தொகுதி எம்பி ரவிக்குமார் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல வந்து பதிவேற்றங்கள் செஞ்சிருக்காரு. பதிவேற்றங்கள் செஞ்சு நம்ம ஒன்றிய அரசாங்கத்தையும் தமிழ்நாட்டு அரசாங்கத்தையும், அது இன்க்ளூட் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ரெண்டு கட்சிகளையுமே வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கிறாரு. ஆணவ படுகொலையை தடுப்பதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அப்பட்டமான தோல்வி வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆல்ரெடி அது ஒரு கோழை அரசாங்கம் தான். அவங்க சனாதனத்தினுடைய கட்சியாகவே மாறி போயிட்டாங்க. மோடி அரசாங்கத்தினுடைய அடிவரடியாவே மாறி போயிட்டாங்க. அவங்க வந்து ஆணவ படுகொலைக்கு வந்து தனிச்சட்டம் கொண்டு வர மாட்டாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுடைய கொள்கை என்ன, அவங்களுடைய கோட்பாடுகள் என்ன? தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள், தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? சாதி ஒழிப்பு அரசியல். அவர் வெறும் சனாதன எதிர்ப்பு மட்டும் தான் பேசினாரா? அவருடைய சனாதன எதிர்ப்பு என்பது, அவருடைய பார்ப்பனிய எதிர்ப்பு என்பது சாதி ஒழிப்புல இருந்துதான் நீட்சி அடைகின்றது. சாதி ஒழிப்புல இருந்து நீட்சி அடைந்துதான் அது சனாதன எதிர்ப்பா வந்து மாறுது. இங்க நான் சனாதனத்தை மட்டும் நான் எதிர்ப்பேன், சனாதனம் சார்ந்த விடயங்களை மட்டும் பேசுவேன், ஆனா சாதி சார்ந்த விடயங்கள் நான் ஒருபோதும் பேச மாட்டேன், அதை நான் கண்டுகொள்ளவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமும் இங்க இருக்கிற சில போலி பெரியாரிஸ்டுகள் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களும் சரி, அவங்க இந்த மாதிரி எளிதாக கடந்து போவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அப்பட்டமான தோல்வி. அதே வேளையில தந்தை பெரியார் அவர்களை கடைபிடிப்பதில் அப்பட்டமான தோல்வி வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. எங்க தோழர் கௌசல்யா அவர்கள் இருக்காங்களே, உடுமலைப்பேட்டை சங்கர் அவருடைய விவகாரத்துல பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த கௌசல்யா அவர்கள், அவங்க சொல்றாங்க, அவங்ககிட்ட அந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து சொன்னாரு, அவரு இந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டத்தை நான் கொண்டு வருவேன், நான் ஆட்சி பொறுப்புக்கு ஏற்றவன் நான் கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் கொடுத்தாரு, வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதியை நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்ற வேண்டாமா சொல்லுங்க? நிறைவேற்றி இருக்கணும்ல. அப்ப நீங்க வாக்குறுதியை கொடுத்திருக்க கூடாதுல. ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருக்கின்ற போது ஒரு நிலைப்பாடு, இது என்ன விதமான அரசியல்? சில வருடங்களுக்கு முன்பாக இந்த கொங்கு மண்டலத்துல வள்ளி கும்மி அப்படின்ன மாதிரி ஒரு கும்மி வந்து பயங்கரமா ஃபேமஸ் ஆச்சு. வள்ளி கும்மி அது சாதிய கும்மியாக இருந்து கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் KKC Balu அவர்கள் அந்த வள்ளி கும்மி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த இடத்துல அந்த பெண்கள்கிட்ட சத்தியம் வாங்குறாரு. சத்தியம் சத்தியமே சின்னமலை சத்தியமே அப்படின்னு சொல்லி ஒரு சாதி பேரை சொல்லி அந்த சாதியை சார்ந்த பசங்களை மட்டும் தான் நாங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் KKC Balu அவர்கள் வந்து சத்தியம் வாங்கினார் பொது வழியில. இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகள் எல்லாமே தையத்தக்கன்னு குதிச்சாங்க. சில போலி பெரியாரிஸ்டுகள், நான் ஒட்டுமொத்தமா பெரியாரிஸ்டுகள் எல்லாமே போலின்னு சொல்லல, பெரியாரியம் உண்மைதான், சில உண்மையான பெரியாரிஸ்டுகளும் கூட இருக்கிறாங்க. ஆனா போலி பெரியாரிஸ்டுகள் அப்பட்டமாக இருக்கிறாங்க. அந்த போலி பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வள்ளி கும்மியா இது சாதிய கும்மியா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளம் உட்காந்து பயங்கரமா டிபேட்ல நடத்தினாங்க. ஆனா அதே சாதிய கும்மியில நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் போய் கலந்துகிட்டு அது சமத்துவ கும்மி அப்படின்ற மாதிரி பிரகடனப்படுத்துறாரு. அப்ப இன்னைக்கு இருக்க போலி பெரியாரிஸ்டுகள் ஏன் முதலமைச்சர் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல? அப்ப பெரியாரியம்னா என்ன? இங்க இருக்கிற பெரியாரியம்னா என்ன? ஆளுகின்ற அரசாங்கத்தை அடைக்காப்பது மட்டும்தான் பெரியாரியமா? எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி எதிர் நிலைமையில் நின்று கேள்வி எழுப்ப வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக தான் தந்தை பெரியார் அவர்கள் இயக்க அரசியலாவே தொடர்ந்தார். அப்ப அதை செய்ய வேணாமா? இங்க இருக்க பெரியாரிஸ்டுகள் செய்ய வேணாமா? அப்ப தொடர்ச்சியாக இந்த சாதி சார்ந்த விடயங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அரசாங்கம் தடுமாறி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரிதான் பார்க்க முடிகின்றது. போலி பெரியாரிஸ்டுகளும் சரி, அவங்க இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தை வந்து அடைகாப்பதற்காக மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துக்கு எந்த பாதிப்புகள் வந்தாலும் சரி, மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பு விவாதங்கள் எழும்புச்சுன்னா முட்டு கொடுத்து முட்டி தூக்கணும். இது மட்டும்தான் இங்க இருக்கிற போலி பெரியாரிஸ்டுடைய ஒரே இலக்காக இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நான் பகிரங்கம் பதிவு பண்றேன். ஸோ kavin அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதே வேளையில விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் சுட்டி காட்டிய இந்த தரவுகளை மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் கையில் எடுத்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.